இப்போ ரீசெண்டா Robo Shankar மனைவி பிரியங்கா அவங்க நடனமாடின விஷயம் பெருசா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Robo Shankar ரீசெண்டா தான் இறந்து போனாரு. அவர் இறப்புல ஒவ்வொருத்தருக்குமே நிறைய வருத்தம் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகர் சேது இருக்கார் இல்லையா, டப்பிங் ஆர்டிஸ்டா கூட இருக்கவரு, அவர்கிட்ட கூட சொல்லி பிரியங்கா அழு அழுன்னு அழுவாங்க, அண்ணா என் புருஷனை வர சொல்லுங்க அப்படின்ட்டுன்னு. அது மட்டும் இல்லாம அவங்க இறந்து போயிட்டு அவரை தூக்கிட்டு போற சமயத்துல அந்த இடத்துல நின்று பயங்கரமா டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இது பயங்கர கான்ட்ரவர்சியை ஒரு பக்கம் கிளப்பி இருக்கு. இதெல்லாம் நம்ம கலாச்சாரமா, இதெல்லாம் நம்ம பண்பாடான்னு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் யூடியூப்ல ஏதேதோ வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஆவுனா இப்ப கலாச்சார காவலர்கள், இன காவலர்கள்னு சொல்லிட்டு மைக் இருக்குன்ற போதும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அவங்க தரப்புல அவங்க பேசின விஷயத்துக்கு Aranthangi Nisha ஒரு பதிலடி கொடுத்து வீடியோ போட்டிருக்காங்க. ரோபோ சங்கரோட மனைவி இப்போ ரொம்ப பண்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டதே நடன மேடையில தான். அந்த ஒரு விஷயத்த ரெப்ரசன்ட் பண்றாங்க. அவங்களுடைய கணவர் இறந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் டெப்தா தெரியும். வெளியில இருந்து ஜட்ஜ் பண்றதுக்கோ அதை பத்தி விமர்சிக்கிறதுக்கோ நமக்கு உரிமை கிடையாது. அது அவங்களுடைய சாய்ஸ். அதே மாதிரி அவங்களுடைய காதல், அவங்களுடைய அன்பு, அந்த செல்ல பெயர்கள் கூப்பிட்டதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பொண்ணுக்கு வரும். அவ ஏன் அதை அழுதுதான் வெளிப்படுத்தணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய உணர்வுகளின் வெளிப்பாடு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரோபோவுடைய மனைவி இந்த உணர்வை வெளிப்படுத்துறதா நீங்க புரிஞ்சுக்கலான்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதே மாதிரி தான் எஸ் வி சேகர் அவர்களுமே சொல்லியிருப்பாங்க, ரோபோ அவர்களுடைய மனைவி இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு கருத்து தெரிவிக்கிற நீங்க எல்லாரும் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அவங்க உங்க வீட்டு வாசல்ல அவங்க கணவர் இறந்ததுக்கு ஆடல. எல்லார்கிட்டையுமே மனசாட்சின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த பொண்ணோட சூழ்நிலையில தன்னோட கணவர் இறந்த கைமை நிலைய எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வலியை வந்துட்டு ஒரு சிலர் வந்து கண்ணீர்ல வந்து பயங்கரமா கரைஞ்சு அழுது சொல்லலாம், சிலர் வந்து சும்மா முகத்தை மட்டும் வச்சுட்டு சொல்லலாம். எல்லாருக்குமே அந்தந்த சோகம் இருக்கும். அந்த இடத்துல அந்த நபரோட சூழ்நிலையில அவங்களுடைய உணர்வு ரீதியா நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இதெல்லாமே நம்மளால அண்டர்ஸ்டாண்டே பண்ணிக்க முடியும். ஆனா வெளியில இருந்துட்டு ஆயிரம் கருத்துக்கள் நான் சொல்றேன், எனக்கு எல்லாமே தெரியும், இது இப்படிதான் அது அப்படிதான்னு சொல்ற யாராலையும் இந்த வலியையும் வேதனையையும் அவங்களுடைய சூழ்நிலையையும் புரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ ஒன்னே ஒன்று எடுத்துக்கோங்க, ரோபோ அவர்களுடைய மனைவி பண்ணது தவறே கிடையாது. அவங்களுடைய துக்கத்தின் வெளிப்பாடு, அவங்க கணவர் மேல வச்சிருக்க காதலை வெளிப்படுத்துறாங்க. இதை பத்தி நம்ம கமெண்ட் பண்றதுக்கு நமக்கு எந்த அருகதையும் இல்லை, உரிமையும் இல்லைன்னு பேசியிருப்பாங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.